அன்பார்ந்த மாணவர்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம என்எம்எம்எஸ்ல மேட்ல ஏற்கனவே மாணவர்கள் எழுதின ஒரு கொஸ்டின் பேப்பர்ல இருந்து ஒரு கொஸ்டின் எடுத்திருக்கோம், மனத்திறன் தேர்வு. தம்பி சந்தோஷ் அவர்களே, இதுல ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்கோம். இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சிம்பிள் மாதிரி இருக்கு. இந்த சிம்பிள் உனக்கு என்ன புரியுது?
இது வந்து த்ரீ மாதிரி
த்ரீ மாதிரி இருக்கு, த்ரீ மாதிரி இருக்கு. அப்புறம் அந்த த்ரீ அப்படியே போயிட்டு இருக்கு. இதுக்கான விடை கீழே இருக்கு, ஏ பி சி டி. இதுக்கு அடுத்த படம் என்ன படம்னு கேக்குறாங்க. கீழே ஒன் டூ த்ரீ ஃபோர். உனக்கு உன்னுடைய ஆங்கிள் உங்களுக்கு த்ரீ தெரியுதுன்றீங்க. அப்ப இந்த ஆங்கிள் பார்க்கும்போது இதுக்கு அடுத்த படம் என்னவா இருக்கும்ன்றத சொல்லணும்.
ஃபோர்.
ஃபோர். ஏன் ஃபோர்னு சொல்றீங்க?
இதோ இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி த்ரீ இது மாதிரி இல்லை.
அதுதான் மாணவர்கள் இந்த படத்தை கொடுத்த உடனே குழம்புறீங்க பாருங்க. அது மாதிரி குழம்ப கூடாது, யோசிக்கணும். இது கொடுத்த உடனே இதுதான் ஆன்சர் அதுதான் ஆன்சர்ன்றதுல மனசுக்கு வராதீங்க. முதல்ல யோசிங்க. கொடுத்த படத்தை வரைஞ்சி பாருங்க. மொத படம் த்ரீன்னு வருது, ஒரு மாதிரி த்ரீ சிம்பிள். அடுத்த படம் அந்த ஃபர்ஸ்ட் பெண்டுக்கு மட்டும் ஒரு பெண்டு இருக்கு. நல்லா புரியுதுங்களா? அடுத்த படம் பாருங்க, ரெண்டாவது படத்தை பாருங்க, கீழே இருக்கிற பெண்டுக்கு அந்த பெண்டு வருது. அடுத்தது பாத்தீங்கன்னா இது ஏ, இது பி. சி என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா ரெண்டு த்ரீ மாதிரி ரெண்டு சிம்பிள். அப்ப அடுத்தது டிக்கு பாத்தீங்கன்னா அதே ரெண்டு பெண்டு, அதே மாதிரி ஃபர்ஸ்டுக்கு வந்து இங்க பாத்தீங்க இல்லையா, இந்த அப்பர் பொசிஷன்ல இருக்கிறதுக்கு மட்டும் பெண்டு போட்டுருக்காங்க. இப்பதான் உங்களுக்கு அந்த ஐடியா கண்டினியூஷன் வருது. இப்ப யோசிங்க, இங்க அப்பர்ல கண்டினியூ வருது. அப்ப கண்டிப்பா அடுத்த படம் எப்படி இருக்கும்னு வரைய முடியுமா? வரைங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு த்ரீ இருக்கு, ரெண்டு த்ரீ இருக்கு. இப்ப அப்ப நீங்க எத்தனை த்ரீ வரையணும்? ஃபர்ஸ்ட் வரைங்க, அழுத்தி வரைங்க. Very good. அப்புறம் இல்லைங்க, ஏன் த்ரீயை மாத்தி போடணும்னு நினைக்கிறீங்க? இதே பொசிஷன்ல இருக்கிற த்ரீயை வரைங்க ஃபர்ஸ்ட். நல்லா அழுத்தி வரைங்க. வரைஞ்சிட்டீங்க. இப்ப போன வாட்டி அப்பர் பொசிஷன்ல அந்த சிம்பிள் பெண்ட் இருக்கு. இப்ப நீங்க என்ன பண்ணீங்க? இங்க பாருங்க, இந்த படத்தை பாத்துருங்க. இங்க அப்பர்ல இருக்குது, இங்க லோயர்ல வருது. அப்ப அதே மாதிரி அங்க யோசிங்க, இங்க அப்பர்ல இருக்கு, அப்ப இங்க எங்க வரும்? அந்த லோயர்ல ட்ரை பண்ணுங்க. வெரி குட். லோயர்ல நல்லா லோயர்ல பெண்டை மாத்தி போடாதீங்க. ஆஹ் இப்ப நீங்க வரைஞ்ச படம் எதுக்கு ஒப்பீடு ஒப்பு கம்பேர் பண்ணி பாருங்க.
ஃபஸ்ட் ஃபஸ்ட்.
என்னது?